Hi friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் அடிக்கடிக்கு இந்த வீடியோவில் வந்து ஒரு பிஸ்கெட் மாதிரி நான் செஞ்சு வீடியோ போடுவேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் அது எப்படி செய்கிறீங்க, அது வீடியோவை எடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், இருந்தாலும் இப்போ புதுசாக வரவும் தெரியல போல், மறுபடியும் கேட்டாங்களா, அதுக்காக இன்றைக்கி வந்து செய்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் ஓனர் வந்து வெளியே போகிறாங்க, அதுக்கு வந்து அந்த கஸ்கஸ் செய்ய சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து குபஸ் செய்வாங்கல்ல, அதுவும் செய்ய சொல்லியிருக்காங்க. அது ரெண்டுமே வந்து இன்றைக்கி வீடியோ எடுத்து போட போகிறேன். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கு என்னென்ன தேவைன்ட்டு பார்த்துக்கலாமா? ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கை க்ளோஸ் போட்டுக்கிறேன். அதிகமாக வந்து நான் கை க்ளோஸ் போட்டு செய்யவே மாட்டேங்க. நம்ம வீட்டிலலாம் எப்படி செய்வோம் அதே மாதிரி தான் செஞ்சுருவேன். இருந்தாலும் இன்றைக்கி கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்வோம், இதுக்காக தான் பாத்திரம் எடுத்துட்டேன்னா இதுக்கு வந்து மைதா மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எவ்வளோ அளவுனா வந்து நான் கரெக்டாக வந்து கப்பில் அளந்து அவ்வளோ போட மாட்டேங்க. அப்படியே வந்து நான் டெய்லி செஞ்சு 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 இதே பழக்கம் ஆகிடுச்சு. ஒரு தோராயமாக போடுவேன். இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்காக ஒரு கப்பில் அளந்து போடுறேன். கப்பில் ஒரு கிண்ணம், சரிங்களா? மைதா மாவில் எடுத்து கொட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு கப்பு போடுறேன். இருங்க, ஒரு கப்பு போட்டால் எவ்வளோ வருதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு பெரிய கப்பில் ஒரு கப்பு போடுறேன், பத்தாது, ரெண்டு கப்பு போடுறேன், பார்க்குறேன். ம் இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்துக்கணும்ப்பா. நீங்களும் இதே மாதிரி ஒரு அளவு வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தெரியுதுங்களா? இது கூட வந்து ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரை போட்டுக்கிறேன். வீடியோ எடுக்கலாம் டக்கு டக்குன்னு நான் மட்டும் செஞ்சுருவாங்க. வீடியோ எடுக்கிறதால பார்த்து பார்த்து. இது பாருங்க, இருங்க கப்பு காமிச்சிருக்கேன். இது இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சின்ன கிளாஸ் மாதிரி. இது இதில் வந்து மூணு கப்பு சர்க்கரை போடுவேன். குட்டி கிளாஸ் தான், ஓகேங்களா? இதில் வந்து மூணு மூணு கிளாஸ் போட்டுட்டேன்னா சர்க்கரை, அப்புறம் வந்து லைட்டாக உப்பு, சும்மா லைட்டாக அங்கே உப்பு. நல்லா கேட்குதா என்னன்னு தெரியல. அப்புறம் வந்து ரெண்டு முட்டை, நாட்டு முட்டை தான் எங்கள் ஓனர் வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டு நாட்டு முட்டை போட்டுட்டேன்.
அப்புறம் வந்து நான் வந்து பட்டர் வந்து கொஞ்சமாக ஹீட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் போய்ட்டு மைக்ரோவில் வந்து ஹீட் பண்ணி வந்துடுறேன், இருங்க. அவ்வளோதான், ஹீட் பண்ணிட்டேன். இதில் வந்து பட்டர் வந்து எவ்வளோனா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இன்னொரு மூணு ஸ்பூனாக போட்டுக்கலாம். ம் அப்புறம் வந்து எண்ணெய்ங்க எல்லாம் ஒன்றா போட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணலாம். எண்ணெய் வந்து பாருங்க, இந்த கிளாஸ் அளந்துக்கிறேன். எண்ணெய் ஒரு கிளாஸ், ஒரு கிலோ கொஞ்சம் ஊற்றிக்கலாமோ? இல்லை இல்லை, இது இருக்கட்டும். பாருங்க, இந்த குட்டி கிளாஸில் ஒரு கிளாஸ் எண்ணெய், ஃபுல்லாக இல்லை, கொஞ்சம் கம்மியாக. இதுவே அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் இதெல்லாமே போட்டோமா. அதுக்கப்புறம் வந்து மெயின் இதுதாங்க. இது வந்து கஸ்கஸுங்க, சரிங்களா? இது வந்து எவ்வளோன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இதுதாங்க மெயின் இதுக்கு. அதுதான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சோடா மாவு கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம், நான் போட மாட்டேன், ஏன்னா இது போட்டாவே கரெக்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் வந்து இந்த கஸ்கஸ் போட்டுட்டேன்னா அவ்வளோதாங்க. எல்லாமே போட்டு மிக்ஸ் வச்சுட்டேன். இது கூட வந்து இது வந்து பால் வந்து நைட்டே காய வச்சு ஆற வச்ச பால், சரிங்களா? இந்த பால் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். மொத்தத்தையும் ஒன்றா போட்டணும். பால் அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா அவ்வளோதான், அப்புறம் சரிப்பட்டு வராது. வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கீங்கன்னா கொஞ்சமாக செய்யுங்க. இதுவே இது நிறைய வரும். எவ்வளோ தூரம் லாஸ்ட்டாக பாருங்க, உங்களுக்கு தெரியும். மூஞ்சி தெரியுதா? கேமரா கிட்ட வந்து நின்னுக்கிறேன், சரிங்களா? எல்லாத்தையும் போட்டு நல்லா. ஆனால் முட்டை இன்னொன்று போட கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இருங்க, இன்னொரு முட்டை போட்டுக்கிறேன். ஆல்ரெடி கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குதா நாட்டு முட்டை. பாருங்க, இன்னொரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கிறேன். எனக்கே தெரியுது பத்தாத மாதிரி. முட்டை எண்ணெய் இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பிரச்சனை நல்லா தான் இருக்கும். அதான் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி இது பண்ணிக்கலாம். இது பார்க்குறதுக்கு இப்படி தானே இருக்கு. இது செய்யும் போது பாருங்க இவ்வளோ தூரம் வரணும். எப்படி தெரியுதா? பால் வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன், பத்தெல்லாம் எடுத்துக்கலாம். பத்தாது பால், இன்னும் கொஞ்சம் தான் எடுக்கணும்.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிஸ்கெட் கடையில் வாங்கி வாங்கி செய்கிறதுக்கு, சாரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுங்க. அதே மாதிரி இது வந்து நாலு நாளைக்கு கூட ஒன்றுமே ஆகாது, கெட்டு போகாது, ஒன்றுமே ஆகாது. வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் சாப்பிடும்போது அப்படியே ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்குங்க, சரிங்களா? அவ்வளோதான் பிசைஞ்சாச்சு. பாருங்களா, நம்ம சப்பாத்தி மாவு மாவு பேசுவாங்க, ஆனால் அதை விட கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தர தரன்னு இருக்கும், ரொம்ப அப்படியே ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் இதாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணலாம், இதை வந்து அப்படியே மூடிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யலாம், சரிங்களா? ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வந்து ரெண்டு இதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா உதிரி மாவு வந்து கொஞ்சம் மாவு போட்டு அப்படியே நல்லா ஊற்றி கீழே கொஞ்சம் உதிரி மாவு போட்டு நம்ம சப்பாத்தி ஊற்றுவோம்ல அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வந்து அந்த கும்பு செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி சோறு வர வர Nanti malu.
Mandas.
Agak. என்னடா இது? நல்லா தெரியுதா கேமரா? இந்த உதிரி மாவு போட்டு போட்டு ஊற்றிக்கணும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பெரிய சைஸாக உருட்டிட்டு அதுக்கப்புறமா கத்தி எடுத்து கட் பண்ணிடலாம்.
எண்ணெயை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து வறுக்க வேண்டியது தான். ஆனால் இது வந்து அனல் வந்து அதிகமாக வச்சு வறுத்திங்கன்னா ஒரு டக்குன்னு கருப்பாயிடும். லைட்டாக அனல் வச்சு வறுங்க, ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்ன்ட்டு நினைக்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சிட்டேனா எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. குபுசும் செஞ்சுட்டேன், இதுவும் செஞ்சுட்டேன். இதை வந்து இப்போ மூடி அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்பணும்.